ஓம் ஞானமுத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து எந்த ராசிக்காரங்க வந்து கோவிலில் விளக்கேற்றி வழிபாடு செய்தால் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். கோவிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சால் பிரச்சனை வருமா? இது என்ன சொன்னால் லாஜிக்காக இருக்கா? உன் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அடியேன் உணர்ந்த விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை, என் தாய் முத்தாரம்மன் சொல்கிற விஷயத்தை நான் அப்படி சொல்கிறேன் உங்களுக்கு. நானும் உணர்ந்திருக்கிறேன், எங்கள் வீட்லேயும் அந்த ராசி இருக்குது. அதனால தான் இவ்வளோ தூரம் ஆழமாக யோசித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்தெந்த ராசிக்காரங்க வந்து வீட்டில் போய் கோவிலில் போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது பிரச்சனை வரும், அப்போ அந்த ராசிக்காரங்க என்ன பண்ண முடியும், அதுக்குண்டான விளக்கத்தையும் தெளிவாக கொடுத்துட்றேன். சரிங்களா? முதல்ல வந்து ரிஷப ராசி ரிஷப லக்கணம், மிதுன ராசி மிதுன லக்கணம், கடக ராசி கடக லக்கணம் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த அன்பர் கோவிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அடியேன் உணர்ந்த விஷயங்கள். நீங்கள் வேணும்னா என்ன சோதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணா இறைவன் சன்னிதானத்தில் தொடர்ச்சியாக ஒரு ஒரு வாரம் விளக்கு போட்டு வந்து உங்கள் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளை கவனித்து பாருங்கள். உங்களுக்கு தெளிவாக தெல்ல தெளிவாக புரியும். விளக்கமாக சொல்லிடுறேன். கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது கடன் சார்ந்த பிரச்சனைகள் உருவெடுக்கும். குடும்பத்தில் வந்து அடிபடி சண்டை போகிற லெவல்லாம் வரும். அதே சமயத்தில் மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவிலில் போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது அங்கே உங்கள் கணவன் மனைவிக்குள் வந்து பிரச்சனைகள் அதிகரிக்கும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பில் வந்து பிரச்சனைகள் அதிகரிக்கும். ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா கோவிலுக்கு போய் நீங்கள் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும் பொழுது வீட்டுக்கு வந்த உடனே குடும்பத்தில் நடக்கிற சண்டைகள் பார்த்தீங்கன்னா பெரும் சண்டையாக இருக்கும். உங்களுக்கு கோவிலுக்கு போனாலே சண்டை தான். கோவிலுக்கு போகணும்னு நீங்கள் முடிவெடுத்து கிளம்பும் போதே வீட்டில் வந்து கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துக்குள்ள குழந்தை குட்டிக்குள்ள உங்களுக்கு சண்டை சச்சரவு உருவாகிடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் வேணால் உணராமல் அந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கலாம். நான் உணர்ற விஷயத்தை அவங்க தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நான் ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்து ஒரு ஜோதிடராக இருந்து யார் யாருக்கு எந்தெந்த விஷயத்தை கொடுத்தா சரியாக வரும் அப்படிங்கிறத யோசித்து என் தாய் முத்தாரம்மன் வேண்டி என் தாய் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயத்தை தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேனே தவிர நான் உணராத நான் அறியாத என் தாய் எனக்குள் இருந்து உணர்த்தாத விஷயத்தை ஒரு நாள் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குற அனைவருக்குமே தெரியும், ஏன்னா ஜாதகம் பார்க்குற அனைவருக்கும் தெரியும் நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி கரெக்டாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது, உங்களுக்கு தெளி துல்லியமாக சொல்கிறேன்னா நான் வந்து தப்பு தப்பாக சொல்கிறேன்னா அப்படிங்கிறது பார்க்குறவங்களுக்கு தெளிவாகவே புரியும். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து நீங்கள் வந்து என்னை திட்டணும்னு நினச்சாலும் திட்டிக்குங்க, ஆனால் உண்மை இதுவே. சரி, நீ சொல்கிற மாதிரி எல்லாம் போய் நான் ஏற்றுக்கிறேனப்பா, அப்போ எங்களுக்கு வழிபாடு முறை என்ன அதையும் தெளிவுபடுத்துகிறேன். இதில் சரி, ஏன் நம்ம வந்து உங்கள் மூணு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அது பிரச்சனையாக வருது? காலதேவ கணக்குப்படி, சரிங்களா, காலதேவ கணக்குப்படி தனுசு ராசி தான் கோவில் சம்பந்தப்பட்ட ஸ்தானத்துக்கு இடம். அதாவது கோவில் சனி இறைவன் சன்னிதானத்தை குறிக்கிறதுக்கு உண்டான இடம் தனுசு ராசி. அதே சமயத்தில் வீட்டில் பூஜை அறையை குறிக்கிற ராசியும் தனுசு ராசி தான். அப்போ கோவில் கோவில் சம்பந்தப்பட்ட அந்த ஸ்தானத்துக்கு உண்டான அந்த தனுசு ராசி உங்கள் ராசி லக்கணத்திற்கு ஆறு எட்டு பாதகமாக வருவதால் நீங்கள் கோவிலில் போய் விளக்கேற்றி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விளக்கு ஏற்றினா மட்டும் ஏன் பிரச்சனை வரும் கேட்டால், தனுசு ராசி நெருப்பு சம்பந்தப்பட்ட ராசி. அப்போ கோவிலில் போய் நெருப்பு தத்துவத்தை நீங்கள் தூண்டும் பொழுது கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆறாம் இடமாகவும், மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பாதகமாகவும், ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து எட்டாம் இடமாகவும் வேலை செய்யும். ஆறு எட்டு பாதகம் சம்பந்தப்பட்டுட்டு அப்படின்னாலே பிரச்சனைன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறேன். அடியேன் உணர்ந்த விஷயங்கள். நீங்களும் தொடர்ச்சியாக நீங்கள் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருப்பீங்க, போயிட்டு வந்தவொடனே பிரச்சனை வரும், அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்க. இனிமேல் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவிலில் போய் விளக்கு போடும் பொழுது கண்டிப்பாக அங்கே வந்து ரிஷப ராசிக்கு அந்த எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசி இயங்க ஆரம்பிக்கும். அது எட்டாம் இடமாக வேலை செய்யும். மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அது பாதகமாக இயங்க ஆரம்பிக்கும். கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்தானம் உங்களுக்கு ஆறாம் இடமாக வேலை செய்யும். அப்போ நெருப்பின் தத்துவத்தை கொண்டு போய் நீங்கள் விளக்கேற்றும் போது அங்கே பிரச்சனைகள் உருவாகும். சரி, அப்போ நாங்கள் எப்படி தான்ப்பா வழிபாடு செய்கிறது? தனுசு ராசியை நீங்கள் கை வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனுசு ராசி இயங்கும் பொழுது அங்கே மீன ராசியும் ஒரு பக்கம் இயங்கிட்டு தான் இருக்கும். குருவின் ராசி குருவின் ராசி வந்து ஒரு ராசி உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, ஆனால் இன்னொரு ராசி உங்களுக்கு யோகமாக இருக்கும். அப்போ தனுசு ராசியை இயக்கிறதை விட்டுட்டு நீங்கள் மீன ராசியை இயக்க வேண்டும். மீன ராசி எப்படி இயக்கலாம்? மீன ராசி பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்பந்தப்பட்ட ராசி. சாரி, மீன ராசி அப்படிங்கிறது நீர் சம்பந்தப்பட்ட ராசி, கடல் அலையை குறிக்கிற ராசி, கடற்கரையை குறிக்கிற ராசி, மீன்கள் வசிக்கிற ராசி, நீர்நிலை ராசி. அந்த ராசியை நம்ம எப்படி இயக்கிறது? நல்லா செக் பண்ணி பார்த்துங்க, உங்களுக்கு தெளிவாக தெல்ல தெளிவாக உங்களுக்கு புரியும். கடக ராசிக்கு ஒன்பதாம் இடமாக வருவது அந்த மீன ராசி. அது உங்களுக்கு வந்து இன்னொரு ராசி ஆறாவது ராசியாக வேலை செய்யும் பொழுது இன்னொரு ராசி யோகமாக வேலை செய்யும். அப்போ நீங்கள் தனுசு ராசியை விட்டுட்டு நீங்கள் வந்து மீன ராசியை இயக்கும் பொழுது இறைவன் சன்னிதானத்தில் இருக்கிற அந்த இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பான். எப்படி இயக்க வேண்டும் கேட்டீங்கன்னா, நெருப்பு பற்ற வச்சு நீங்கள் விளக்கேற்ற ஏற்றி வழிபாடு செய்வதற்கு பதிலாக இறைவனுக்கு நீர் கொண்டு, பன்னீர் கொண்டு, பால் கொண்டு, தேன் கொண்டு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்கள். இறைவன் உங்களுக்கு தேடி வருவான். நெருப்பு பக்கத்திலே போகாதீங்க, நீரை கையில் பிடிச்சிக்கிங்க. உங்கள் லக்கணமும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன நெருப்பு நீர் சம்பந்தப்பட்டது, ஒன்பதாம் இடமும் நீர் சம்பந்தப்பட்டது. அப்போ நீருக்கு நீரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது அங்கே இறைவன் உங்களுக்கு காட்சி கொடுப்பான். நெருப்பை டச் பண்ணீங்கன்னா சின்ன கண்டிப்பாக நீர் நெருப்பும் ஒன்றா சேரவே சேராது, பிரச்சனை உருவாகிரும்.
சரி, இது கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அபிஷேகம் செய்யறதுல வந்து இந்த மாதிரி ஒரு பலன் கரெக்டு. மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நீங்கள் வந்து வீட்டில் இறந்தவங்க வழிபாடு இருக்கும் பார்த்தீங்களா, அதை கையில் எடுத்தால் தான் ஜெயிக்க முடியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானமாக வரும். அந்த தனுசு ராசி உங்களுக்கு வந்து பாதகமாக வருது. இன்னொரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா கர்ம ராசியாக வரும். அப்போ மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவிலுக்கு போறீங்களா, போறீங்க வர்றீங்க சாமி கும்பிட்றீங்க, அதோட வச்சுக்கணும். அங்கே போய் விளக்கேற்றினேன் அப்படி இப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பாதகஸ்தானம் உருவாகும், கர்மஸ்தானமும் ஆக்டிவேட் ஆகும். அப்போ நீங்கள் என்ன பண்ண, கோவிலுக்கு போங்க, சும்மா சாமி கும்பிடுங்க, கையை எடுத்து இறைவன் வழிபாடு செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க. வீட்டில் வந்து இறந்தவங்க வழிபாடு உங்கள் வீட்டில் இருக்கும் குழந்தை வடிவில் கன்னி தெய்வங்கள், சரிங்களா, அவங்கவுங்க ஜாதக தந்தார் போல வந்து கன்னி தெய்வங்கள், குழந்தை வடிவில் உள்ள கன்னி தெய்வங்கள், முன்னோர்கள், சரிங்களா, மூதாதையர் வழிபாடு, அதாவது முன்னோர்கள் வழிபாடு நீங்கள் எடுத்து வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் கிடைக்கும். இது மிதுன ராசி மிதுன லக்கணம். ஏன்னா உங்க ராசி லக்கணத்திற்கு ஒன்று கர்மாதிபதியாக வருவார் குரு பகவான் வீடு, இன்னொன்று பாதகமாக வரும். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி ரிஷப லக்கணம். இந்த அமைப்பில் அன்பர்களுக்கு வந்து எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷப ராசிக்கு எட்டாம் இடமாக வேலை செய்வது தனுசு ராசி. எட்டாம் இடத்தை கையில் எடுக்க வேண்டாம், நீங்க விட்டுருங்க. நெருப்பு தத்துவத்தை இயக்காமல் நீங்கள் வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் காட்சிகளையும், இறைவனுக்கு அபிஷேகம் செய்தும், இறைவனுக்கு தேன் கொண்டு பால் கொண்டு பன்னீர் இப்படி என்னென்ன திரவங்களால் உங்களுக்கு வந்து அபிஷேகங்களை செய்து உங்களால் வழிபட செய்ய முடியும் வழிபாடு செய்ய முடியுமோ இது போன்ற வழிபாடு முறைகளை கோவில்களிலே நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து இறைவன் சன்னிதானம் லாபமாக செயல்படும். அப்போ இறைவனுக்கு அபிஷேகம் பண்றதை நீங்க பாருங்க, அதுவே உங்களுக்கு லாபம். இறைவனுக்கு நீங்களே அபிஷேகம் செய்யுங்க, அதுவே உங்களுக்கு லாபம். அப்போ நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க இறைவன் சன்னிதானத்தில் போய் விளக்கேற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடம் லாபமாக செயல்படும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன? அசிங்க அவமானங்கள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள், விபத்து சார்ந்த விஷயங்கள், இது போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு லாபமாக ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ஒன்பதாம் இடத்தை நீங்கள் டச் பண்ண, அதாவது தனுசு ராசி சம்பந்தப்பட்ட எட்டாம் இடத்தை டச் பண்ணாம அப்படியே நேரடியாக நீங்கள் லாபஸ்தானத்தை மட்டுமே டச் பண்ற மாதிரி நீங்கள் இறைவனை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்ய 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 என்னாகும் அப்படின்னாச்சுன்னா, அபிஷேகங்கள் பார்ப்பது, அபிஷேக தீர்த்தங்கள் கொண்டு இறைவனை அபிஷேகம் செய்வது, நீங்களே பால் குடம் எடுத்துக்கொண்டு இறைவனுக்கு இறைவனுக்கு கொண்டு அபிஷேகம் செய்கிறது, இது போன்ற விஷயங்களை செய்ய செய்ய என்ன ஆகும்னா உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம் சிறப்பாக செயல்பட்டு கொண்டே இருக்கும். குரு பகவான் லாபஸ்தானமாக செயல்படும் போது உங்கள் குழந்தைகளால் தொல்லை இல்லை, குருவால் கௌரவம், க தங்கம், காசு, பணம், பொன், பொருளாதாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சகல சௌபாக்கியம் வீடு தேடி வரும். அப்போ இந்த மூணு ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து எப்படி வழிபாடு செய்யணும்னு புரிஞ்சுட்டீங்களா? இவங்களுக்கு வந்து தனுசு ராசி பிரச்சனையாக வருது. மற்ற ராசியில பிறந்த அன்பர்களுக்கு வந்து நல்லா செக் பண்ணி பாருங்க. தனுசு ராசி வந்து உங்களுக்கு வந்து ஒன்று அஞ்சு ஒன்று நாலு இப்படித்தான் வருமே தவிர, அல்லது ஒன்று ஒன்பது இப்படித்தான் வருமே தவிர ஆறு எட்டு தொடர்பு வராது.
ஆறு எட்டு தொடர்பு வந்துட்டு அப்படின்னாலே நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் வந்து எட்டாம் இடம் ஆறாம் இடம் தொடர்பு இல்லாத, பாதகம் மாரகம் தொடர்பு இல்லாத இன்னொரு ஸ்தானத்தை நீங்கள் கையில் பிடிக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து அந்த ராசி உங்களுக்கு வந்து அருமையாக செயல்பட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து வித அருள், தெய்வ அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வீட்டில் நீங்கள் இறந்தவங்களை நினச்சி வெளி வீட்டில் இறந்தவங்களை நினச்சி வழிபாடு செய்யலாம். ஆனால் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், கோயிலில் விளக்கேற்றக்கூடாது. தனுசு மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கோவிலில் வந்து நீங்கள் விளக்கேற்றியும் வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா நீங்கள் வந்து வீட்டில் இறந்தவங்களை நினச்சி வழிபாடு செய்யும் போது அவங்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். கோவில் வழிபாடு அப்படிங்கிறது வந்து நீங்கள் நார்மலாக எடுத்துக்கலாம், பெருசாக ஆழமாக எடுக்கலாம் அப்படிங்கிற அவசியம் இல்லை. சொன்ன உடனே உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து சுருக்குன்னு கோபம் வரலாம். அடியேன் உணர்ந்த விஷயத்த சொல்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் அதுக்கு மேலே கோவில் வழிபாடு செய்யறது செய்யாது அவரவர் விருப்பம். செஞ்சு பார்த்துட்டு பலனை நீங்கள் பின்னால் யோசிக்குங்க, அவ்வளோதான். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமாக அந்த மீனராசி செயல்படும் போது ஒன்பதாம் இடத்தை நீங்கள் இயக்கினா சிறப்பு. ஆனால் தனுசு ராசி இயக்கும் போது பிரச்சனை கண்டிப்பாக வரும். அப்போ விளக்கேற்றாமல் வழிபாடு செய்யறது மட்டுமே உங்களுக்கு சிறப்பு. வீட்டிலையும் நீங்கள் வந்து கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வீட்டிலேயே பெரும்பாலும் விளக்கேற்றி வழிபாடு செய்ய மாட்டீங்க, அது வேற. வீட்லேயும் வந்து நீங்கள் பெருசாக விளக்கேற்றி பூஜை ரூமெல்லாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வைக்க மாட்டீங்க, பூஜை ரூமு குப்பையாக தான் இருக்கும். அப்படி இருக்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் எப்பவும் வீட்டில் விளக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். கோவில்னு வரும்பொழுது விளக்கேற்றாமல் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. இப்படி தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்கள் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து யோகங்கள் அதிகமாக இருக்கும். இறை அருள் பரிபூரணமாக தேடி வரும். மற்ற ராசியில பிறந்தவங்க கோவிலை விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம், இறைவனுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். அவரவர் வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற் போல என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ செஞ்சு வழிபாடு செய்யுங்க. இந்த மூணு ராசியில பிறந்த அன்பர்களுக்கு மட்டும் நான் சொல்றதை கடைபிடிச்சு பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இந்த விஷயத்தை வந்து எந்தெந்த ராசிக்காரங்க கோவிலில் விளக்கு போடும் பொழுது என்ன என்ன பலன்கள் எப்படி எப்படி நடக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்த அடுத்த வீடியோவில் வந்து தெளிவாக ஆணி வேற அக்கு வேற பிரித்து என் தாயின் அருளோடு துணையோடு உங்களுக்கு இன்னும் எளிமையாக விளக்குறேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.